அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவில் ஏ கே டி ஆர் ஆகிய anura kumara dissanayake வின் கிளீன் sri lanka செயற்திட்ட ஜனாதிபதி செயல் அணியில் தமிழ் பேசும் முகங்கள் எவருக்கும் இடமில்லை. ஆயினும் அந்த செயற்திட்டம் புத்தாண்டு தினம் முதல், அதாவது ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என முதன்மை தலையாரியின் ஊடகப் பிரிவு செப்பியுள்ளது. ஏற்கனவே இந்த பதிவுகளில் கூறப்பட்டதைப் போல கிளீன் sri lanka என்ற ஒரு பெயர் இருப்பதற்காக வெறுமனவே அந்த செயற்திட்டத்தை இலங்கை தீவை அதன் புறத்தில் குப்பை கூளங்களை சுத்தப்படுத்தும் நடைமுறைக்கு பொருத்திக் கொள்ளக்கூடாது. மாறாக இலங்கை தீவை ஊழல், முறைகேடுகள், அரச இயந்திர சோம்பல் ஆகிய பாதகமான விடயங்கள் இல்லாத ஒரு தீவாக மாற்றும் செயற்திட்டம் என்பது அடிப்படை புரிதலுக்குரிய ஒரு விடயம். ஆனால் நாட்டை பீடித்துள்ள பிணியை அகற்றும் திட்டம் என ஏ கே டி தரப்பால் டமாரம் அடிக்கப்படும் இந்த செயலணியில் இலங்கை தீவின் இன விகிதாசார அடிப்படையில் முகங்கள் இணைக்கப்படவில்லை என்பது முதல் கோணல் நிலையை வெளிப்படுத்தத்தான் செய்கிறது. எனினும் ஸ்ரீலங்காவின் முப்படை தளபதிகள் உட்பட தனியே பதினெட்டு சிங்கள முகங்களை உள்ளடக்கிய இந்த செயலணி இலங்கையை நன்றாகவே கிளீன் செய்ய கடவதாகுக. ஆனால் இந்த செயலணியில் இடம் பிடிக்கும் பாக்கியம் இப்போது ஸ்ரீலங்காவில் முப்படைகளின் சேவையில் உள்ள தளபதிகளுக்கு கிட்டிக்கொள்ளும் என்பது ஐயத்துக்குரிய ஒரு விடயமாகிறது. ஏனெனில் இந்த பதிவுகளில் ஏற்கனவே கூறப்பட்டது போல நாளையுடன் ஸ்ரீலங்காவின் முப்படை தளபதிகளின் தரப்பில் பழையன கழிந்து புதிய முகங்கள் புகுந்து கொள்ளப் போகும் அறிகுறிகள் தெளிவாகவே தெரிகின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் முப்படைகளில் சேவை நீடிப்பு பெற்று இன்று வரை குந்தியிருக்கும் பழைய அதிகாரிகளுக்கும் தளபதிகளுக்கும் நன்றி வணக்கம் சொல்வதற்கு ஏ கே டி தரப்பு தயாராகிவிட்டது. இதனால் தற்போதைய ஸ்ரீலங்காவின் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகேயின் இடத்துக்கு புதிய தலையான மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ எதிர்வரும் முதலாம் தேதி பதவியேற்க உள்ளதாக தெரிகிறது. இந்த பதிவை நீங்கள் காணும்போது அவரது பெயர் இன்று அதிகாரபூர்வமாக முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆரால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடும். இதேபோல சி டி சி எனப்படும் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் ஷவேந்திர சில்வாவுக்கும் நாளையுடன் நன்றி வணக்கம் சொல்லப்படவுள்ளமை உறுதியாகிவிட்டது. இவ்வாறாக ஏ கே டி ஆர் ஆட்சியில் சில சிஸ்டம் சேஞ்சுகள் வந்து கொண்டாலும் ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு கால பகுதியில் காய்கறிகளின் விலையேறிக்கொள்ளும் பழைய சிஸ்டத்தில் மட்டும் இதுவரை மாற்றம் ஏதுமில்லை. அந்த வகையில் இலங்கை தீவில் இப்போது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இருந்த காய்கறிகளின் விலையை விட தற்போது அதன் விலைகள் எகிரி வருகின்றன. கரட் முதல் தக்காளி வரை சகல காய்கறிகளின் விலைகளும் அதிகரித்துவிட்டன. ஏற்கனவே தேங்காய் முதல் அரிசி வரையான பொருட்கள் விலையேற்றத்தை கண்ட நிலையிலும் எதிர்வரும் மார்ச் வரை தேங்காய் விலை உயர்ந்து கொள்ளுமே தவிர குறைந்து கொள்ளாது என ஸ்ரீலங்காவின் தெங்கு அபிவிருத்தி சபை செப்பியுள்ள நிலையிலும் இப்போது சகல காய்கறிகளும் விலையேறிவிட்டன. ஆயினும் என்ன செய்து கொள்ள முடியும்? தேசிய மக்கள் சக்தி தோழர்களும் அவர்களின் மாலிமாவ ஆதரவாளர்களும் தமது சிஸ்டம் சேஞ்சுக்கு காலம் எடுக்கும் என சொல்லிக் கொள்வதால் மக்களும் பொறுத்திருக்கத்தான் வேண்டும் என கோரிக்கைகளும் வந்து கொள்கின்றன. ஆகையால் மகாஜனங்களே, மகாஜனதாவே, இலங்கை தீவை இதுவரை ஆட்சி செய்யாத ஒரு தரப்பாகவும் வாராது வந்த மாமணியாகவும் ஏகேடிஆரின் தரப்பு ஆட்சி செய்து கொள்வதால் அவர்கள் குறிப்பிட்டுக் கொள்ளும் சிஸ்டம் சேஞ்சுக்கு நேரம் எடுக்கும் என்பதை ஒப்புக்கொண்டு சற்று வாழாதிருப்பீர்களாக என அவர்களின் தோழமை முகங்கள் கூறிக்கொள்கின்றன. இதன் அடிப்படையில் தற்போது அரசாங்கமாக உள்ள ஏகேடிஆர் தரப்பு தாம் ஆட்சிக்கு வந்து கொள்வதற்கு முன்னர் சொல்லிய விடயங்களுக்கு எதிர்ப்புறமாக நாட்டின் யதார்த்த நிலை இருந்து கொண்டாலும், அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டோம் என அவர்கள் சொல்லிக் கொண்டாலும், ஆட்சிக்கு வந்தவுடன் திருடர்களை பிடிப்பதாக கூறிக்கொண்டாலும், இதுவரை அரிசியை இறக்குமதி செய்யாத நிலைமையும் அல்லது திருடர்களை பிடிப்பதான நிலைமையும் இடம்பெறாமல் விட்டாலும் எதிர்க்கட்சிகள் போல அவசரப்பட்டு ஆட்சி தரப்பை மக்கள் சபித்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு நிலைமையும் உள்ளது. இதற்கு மாறாக மஹிந்தவின் புதல்வன் யோஷிதவை ஸ்ரீலங்காவின் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்காக அழைத்தது போன்ற செய்திகளில் மக்கள் திருப்தி கொள்ளத்தான் வேண்டும். இதற்கும் அப்பால் பிரபல சிங்கள ஊடகரான பிரகீத் எக்னெலிகொட ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவில் இராணுவத்தால் கடத்தப்பட்டு மட்டக்களப்பின் எருமைத்தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக புதிய சாட்சி ஒருவர் வெளியிட்ட தகவல்கள் மீதும் அரசாங்கம் விசாரணையை நடத்தி கொள்ளாதா என்ன? பிரகீத் எக்னெலிகொடவின் விடயத்தில் முதன்முறையாக அவர் படுகொலை செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா கடற்படையை சேர்ந்த ஒருவர் வெளியிட்ட தகவல் கடந்த கால ஆட்சியின் அதிகார முறைகேடுகள் விசாரணை செய்யப்படும் என செப்பும் ஏகேடிஆர் தரப்புக்கு புதியதொரு தரவையும் வழங்கிக் கொள்ளக்கூடும். இதற்கும் அப்பால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாதமை எந்த ஒரு அரசாங்கம் ஆனாலும் அதன் பலவீன நிலைக்கு எடுத்துக்காட்டாக அமையும் என்ற கசப்பான யதார்த்தத்தையும் மக்கள் சற்று மறந்து கொண்டால்தான் என்ன கேடு வந்துவிடப் போகிறது. ஏன் இந்த விடயத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஜெகப்பாலனி எனப்படும் நல்லாட்சி கொட்டலியுடன் வந்த அரசாங்கம் செய்து கொள்ளவில்லையா என்ன? ஏகேடி தரப்பை பொறுத்தவரை இப்போது அவர்கள் விரும்பியதற்கு அதிகமாகவே நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான அதிகாரம் இருந்தாலும் இதுவே தமக்கு சுமையாகி விடுமோ என்ற அச்சம் அந்த தரப்புக்கு இருப்பதும் தெரிகிறது. தேசிய மக்கள் சக்தி என்ற அடையாளம் குறித்து பேசப்பட்டாலும் அதற்குரிய கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு ஆகியன ஜேவிபி ஆகிய மக்கள் விடுதலை முன்னணி சார்ந்த விடயம் என்பதையும் மக்கள் சற்று உள்வாங்கி அடக்கமாகவும் இருந்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நாளை மறுதினம் முதல் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் நகர்த்தப்படும் போது தற்போதைய அரசாங்கத்திலும் சற்று கிளீன் இல்லாத நிலை தென்படுகின்றதே என யாரும் புறுபுறுத்துக் கொள்ளவும் கூடாது.
ஏனென்றால் ஏற்கனவே பொய்க்கலாநிதி குற்றச்சாட்டில் தற்போதைய சபாநாயகருக்கு முதலில் சபாநாயகராக இருந்த அசோக ரங்வல மாட்டிக்கொண்டு தனது பதவியை துறந்து கொண்டாலும், அண்மையில் ஏ கே டி ஆர் ஒரு அமைச்சரின் மனைவி தனது துணைவருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் இன்னொரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் தகாத உறவு இருப்பதாக காவல்துறையில் முறையீடு செய்து கொண்டாலும், ஒப்பீட்டு அளவில் ஏனைய அரசாங்கங்களுடன் ஒப்பிடும்போது தற்போதைய அரசாங்கத்தில் கிளீனான ஒரு நிலை இல்லையா என்ன? இது கண்டும் மக்கள் சற்று ஒப்பீடு செய்து ஆறுதல் அடைய வேண்டும். அதாகப்பட்டது முழு அரசாங்கமும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற சிஸ்டத்தை எதிர்பார்ப்பதையும் மகாஜனங்கள் குறைத்துக் கொள்வதுதானே இந்த விடயத்தில் உசிதமாகவும் இருக்கக்கூடும். ஏன் இப்போது தமிழர் தரப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். தமிழரசு கட்சிக்குள் குழப்பம் என சில கோமாளிகளாலும் கோமாளி ஊடகங்களாலும் கூறப்பட்டு வருவதாக சாணக்கியன் அங்கிருந்து சீறிக்கொள்வது உங்கள் காதுகளில் விழுந்து கொள்ளவில்லையா என்ன? ஊடகங்களுக்கு அல்லது செய்தி வீச்சு போல இருக்கும் பதிவுக்கு நாட்டார் பாடலில் வருவது போல ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னாடி செய்தாய், அம்மியடியில் கும்மியடித்தேன் சும்மாவா இருந்தேன் என எழுதி கொள்ளாமல், ஆட்டுக்குட்டிக்கு ஆறுதல் பண்ணினேன் சும்மாவா இருந்தேன் என கூறிக்கொள்ளாமல் தமிழரசு கட்சி குறித்து எழுதி தள்ளி அந்த கட்சிக்குள் குழப்பம் நிலவுவதாக சில கோமாளிகளாலும் கோமாளி ஊடகங்களாலும் கூறப்பட்டு வருவதாக சாணக்கியனின் வயிற்றெரிச்சலை ஏன் கொட்டிக்கொள்ள வேண்டும்? தமிழரசு கட்சி இப்போதுதான் சரியான பாதையில் பயணிப்பதாக சாணக்கியன் கூறுவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல், தமிழர்கள் மீதான இனப்படுகொலை வெம்மை தணியாத காலத்தில் வெற்றியின் சின்னம் வெற்றிலையின் சின்னம் என மஹிந்தவின் ராஜபக்சவின் வெற்றிலைக்கு வாக்கு கோரிய அல்லது பிள்ளையான் அமர்ந்த மேடையில் தானும் ஒலி வாங்கி பிடித்து பேசிய சாணக்கியன் குறித்த நிழல்பட ஆதாரங்களை ஏன் மக்கள் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும்? மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்ற வகையில் அது வேறு சாணக்கியன் இது வேறு சாணக்கியன் என ஏற்றுக்கொள்வதில் தான் என்ன பிரச்சனை இருக்கக்கூடும்? ஆமாம், மஹிந்த மேடையில் பிள்ளையான் மேடையில் தோன்றி கோமாளித்தனம் காட்டியவர்கள் இப்போது தமிழ் தேசியவாதிகளாகி அதிக வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பதிவையும் பெற்றுவிட்ட போது அவரை விட பல மடங்கு வாக்குகளை தமிழர் தாயகத்தில் பெற்ற அரியநேத்திரனை எவ்வாறு தமிழரசு கட்சியிலிருந்து நீக்க முடியும் என ஒரு யதார்த்தமான கேள்வியை தொடுக்க முடியுமா என்ன? மஹிந்த மேடையில் பிள்ளையான் மேடையில் தோன்றியவரே சாணக்கியத்தனமாக தற்போது தமிழ் தேசியவாதியாக மாறிவிட்ட போது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு அது சஜித் பிரேமதாசாவாக இருந்தாலும் ஆதரவில்லை என தனித்துவமாக தமிழர்களுக்காக போட்டியிட்டவர்களை கட்சியின் சூமந்திரங்களுக்கு எதிரான ஜனநாயக ரீதியிலான விமர்சனம் என்ற அடிப்படையில் காய்வெட்டுவதே தார்மீகமானால், அந்த தார்மீகத்தின் அடிப்படையில் அரியநேத்திரனுக்கு முதல் மஹிந்தவுக்காக ஒரு காலத்தில் வாக்கு கோரிய அல்லது பிள்ளையான் இருந்த மேடையில் ஒலிவாங்கி பிடித்து பேசிய முகங்கள் எப்போதோ காய்வெட்டுப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறாக எல்லாம் நடைபெறாமல் முன்னர் ஒருமுறை மஹிந்தவின் அணியில் இருந்தவரே மனந்திருந்தி தமிழரசு கட்சியில் தேசியவாதியாகிவிட்ட நிலையில் அரியநேந்திரன் மட்டும் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டிய அளவுக்கு பஞ்சமாபாதகம் செய்துவிட்டாரா என்ன?
இவ்வாறாக கூறப்படும் விடயங்கள் சில வேளைகளில் வஞ்சப்புகழ்ச்சியாக இருக்கக்கூடும். ஆனால் தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் வஞ்சகங்கள் நிலைநிறுத்தப்படாமல் இடித்துரைப்புகளை செய்வது ஊடகங்கள் மற்றும் ஊடகர்களின் கடமை என்பதை சாணக்கியத்தனமாக பேசுவதாக கருதும் சாணக்கியன் போன்றவர்கள் உள்வாங்கியபடி ஜனநாயகம் என்றால் என்ன என்ற வரவிலக்கணத்தை மீண்டும் ஒரு முறை அகராதிகளில் திருப்பி பார்ப்பதே உசிதமானது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக விடயங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை தளத்தின் மையத்தில் மனித உரிமைகளை நிலைநாட்டிய ஒரு அரசு தலைவர் என்ற அடையாளத்துக்குரிய முன்னாள் அரசு தலைவர் ஜிம்மி கார்ட்டர் தனது நூறாவது வயதில் காலமாகியுள்ளார். ஜிம்மி கார்ட்டரின் மரணத்துக்கு தற்போது உலகத் தலைவர்கள் இரங்கல்களை வெளியிட்டு வருகிறார்கள். தமது குடும்ப உறுப்பினர்கள் சூழ்ந்து நிற்க ஜிம்மி கார்ட்டரின் உயிர் பிரிந்ததாக கார்ட்டர் மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசு தலைவர்களில் அதிக காலம் உயிர் வாழ்ந்த பதிவு மறைந்த கார்ட்டருக்கு இருக்கின்றது. அவருக்கு அரச முறையில் இறுதிச் சடங்கை நடத்தும் ஏற்பாடுகளை ஜோ பைடன் அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஆரம்பத்தில் நிலக்கடலை விவசாயியாகவும் பின்னர் அமெரிக்க கடற்படையில் ஒரு லெப்டினன்ட் தர அதிகாரியாகவும் பணியாற்றிய ஜிம்மி கார்ட்டர் பின்னர் அரசியலுக்குள் புகுந்து ஜோர்ஜியாவின் ஆளுநராகவும் ஒரு காலத்தில் பதவி வகித்தவர். இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை அமெரிக்காவில் ஒரே ஒரு முறை தவணையில் இருந்த முப்பத்தி ஒன்பதாவது அரசு தலைவராக அவர் பதவி வகித்திருந்தார். ஜிம்மி கார்ட்டரின் காலத்தில் தான் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் கேம்ப் டேவிட் என்ற சமாதான ஒப்பந்தம் ஒரு நிலையான சமாதான ஒப்பந்தமாக உருவாக்கப்பட்டது. கார்ட்டரும் அவரது துணைவியான ரோசலினும் நிறுவிய கார்ட்டர் மையம் சர்வதேச நாடுகளின் தேர்தல்களை இன்று வரை கண்காணிக்கும் பணியை செய்து வருகிறது. கொள்கை, நம்பிக்கை மற்றும் பணிவு கொண்ட ஒரு மனிதர் கார்ட்டர் என அமெரிக்காவின் அரசு தலைவர் ஜோ பைடன் குறிப்பிட, புதிய அரசு தலைவராக இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்போ அமெரிக்க மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த தனது சக்திக்கு உட்பட்ட அனைத்தையும் ஜிம்மி கார்ட்டர் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவை அமெரிக்க நிலவரங்கள். அடுத்து தென்கொரிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், நேற்று தென்கொரியாவில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரை பலியெடுத்த விமான விபத்தின் காரணங்கள் குறித்து தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. விமானத்தின் லேண்டிங் கியர் எனப்படும் சக்கரங்கள் தரையிறங்கும் பொறிமுறை முழுமையாக செயற்படவில்லை என தெரிவிக்கப்படும் நிலையில் விபத்துக்கு என்ன காரணம் என்பது இன்னமும் உறுதியாக தெரியவில்லை. விமானம் தரையிறங்குவதற்கு முன்னர் பறவை கூட்டம் ஒன்று அதன் இயந்திரங்களில் மோதியிருக்கலாம் என்ற ஊகங்கள் இன்னமும் அலசலில் உள்ளன. குறித்த விமான சேவை நிறுவனமும் மற்றும் விபத்துக்குள்ளான போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எண்ணூறு ரக விமானமும் நல்ல பாதுகாப்பு பதிவுகளை கொண்டிருப்பதால் இந்த விபத்து மிகவும் குழப்பகரமானதாக விசாரணையாளர்களுக்கு தெரிகிறது. குறித்த விமானத்தில் பறவை கூட்டம் ஒன்று மோதுவதை தவிர்க்க விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு கோபுர அதிகாரி விமானியை எதிர் திசையில் விமானத்தை தரையிறக்குமாறு கோரிய சிறிது நேரத்தில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. கட்டுப்பாட்டு கோபுரத்தின் அறிவுறுத்தல் படியே விமானி குறித்த விமானத்தை எதிர் திசையில் தரையிறங்க முயன்றபோது குறித்த விமானத்தின் தலைமை விமானி விமான கட்டுப்பாட்டு கோபுரத்துக்கு மேடே எனப்படும் அவசர அழைப்பை விடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பு விடுக்கப்பட்டு சுமார் இரண்டு நிமிடங்களுக்கு பின்னர் குறித்த விமானம் தரையிறங்கும் முயற்சியை மேற்கொண்ட போது இந்த கோரமான விபத்து இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.